திருப்பூர் சிட்டி லிமிட்டுக்குள்ளேங்க ஒரு வீடு ஒன்று கொண்டு வந்திருக்கேங்க. மொத்தம் வந்து ரெண்டரை சென்ட் இல்லைங்க, டபுள் பெட்ரூம் வீடு. கிழக்கு சைட்டில் கிழக்கு வாசல் வச்சே பண்ணிக்கிறாங்க. கார் பார்க்கிங் நல்ல பெரிய சைஸாக இருக்குதுங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்டர் பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிறக்கு வழின்னு சகல வசதிகளோடு இருக்குது. மொத்தம் வந்து ரெண்டரை சென்ட் லேண்ட்லிங்க வித் ஃபால் சீலிங்கோட ரெண்டு பெட்ரூம் வந்துருங்க. ரெண்டு பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் அட்டாச் வந்துடும். ஒரு பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று வந்துருங்க. அது வந்து வந்து ஹாலு வந்துங்க இருபதுக்கு இருபத்தி ரெண்டுக்கு பதினேழுங்கிற சைஸில் இருக்குதுங்க. வித் கிச்சனோடு வந்துடும். இந்த வீட்டுக்கு பில்டர்ஸு கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிளுங்க. தாராளமாக வந்துங்க ரேட்டு குறைச்சும் பேசிக்கலாம். பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஒர்க்கு வந்துங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட்டும் ஆயிடுச்சு. வித் அட்டாச்சோடு வந்துருக்குது பாருங்கள் இந்த பெட்ரூமு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் ரெண்டு கிலோமீட்டர்லேயே இருக்குது. இதேமாதிரி வீடு வாங்க விற்க அணுகவும் ஆதித்யா ரியல் எஸ்டேட் ஜேபிங்க. Thank you.